ஹலோ மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பக்கத்தில் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் இக்கரை தத்தப்பள்ளிங்க துண்டஞ்சாலையில் வந்து பார்த்தீங்கன்னா சமரச சுத்த சன்மார்க்க சத்தியஞான சபை வந்து நிறுவியிருக்காங்க மக்களே. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த துண்டஞ்சாலையில் இருக்கிற ஒரு மலை மேலே வந்து நிறுவிக்கிறாங்க தர்மசாலை. இது வந்து பார்த்திங்கன்னா 27/9/2024 வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து விளக்க வந்து அணையா விளக்க வந்து பார்த்திங்கன்னா திரு பாலசுப்ரமணியம் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பண்ணாரியம்மன் குழுமம் அவர் வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றி வச்சுருக்காரு மக்களே. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இரவு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சுநாதனோட பேச்சு இருந்துச்சுங்க, அது நாங்கள் பார்த்தோம். வள்ளி கும்மியெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்கலாங்க மக்களே. பட்டிமன்ற பேச்சாளர் Manjunathan ஐயா அவர்களோட பேச்சு இருக்குதுங்க மக்களே. நல்லா சுவாரஸ்யமாக பேசியிருக்காரு, அதையும் பார்க்கலாங்க.
ஊர்ல இப்ப நீங்களே கத்துக்கிறீங்க, தானாம்பழத்தில் இருக்கிறீங்க, தயிர் பழத்தில் இருக்கிறீங்க, உப்பு பழத்தில் இருக்கிறீங்க. ஒரு 10-50 பேர் சேர்ந்து வர சொன்னா ஒரு 30 நாள் வந்து கற்றுக் கொடுப்பாங்க. கற்றுக்கிட்டு நாமளும் ஒரு அரங்கத்தை வச்சுட்டு நாமளும் ஊர் ஊரா போய் எப்படி சைவ சித்தாந்தத்தை வளர்க்கிறோமோ அதே போலதான் இந்த வள்ளிக்கும்மி ஆட்டம். வள்ளிக்கும்மின்னு ஒரு பெரிய புராண நாடகம் எல்லாம் இல்லை, பாடுனா புரியாது அப்படிங்கிறதுக்கெல்லாம். வள்ளியும் முருகனும் செஞ்ச லவ் மேட்டர் தான் அது. அவங்க ரெண்டு எப்படி லவ் பண்ணாங்க? அந்த காலத்துல காதலெல்லாம் கண்ணியமா இருந்தது. தொட்டு பேசலாம், இப்ப தொட்ட மாட்டாங்க. உங்க காதல் இருந்தது, இப்போ காதல் இருக்குது. அப்பெல்லாம் தொட்டு பேச மாட்டாங்க. கை மேல வைக்கலாமா? தாலி கட்டு முன்னே கையும் மேலும் படலாமா? தாலி கட்டுறதுக்கு முன்னா மேல கை வைக்கலாமான்னு ஆம்பளை பார்த்து கேட்டாங்க. இப்போ கொல்லுடா, என்னை தின்னுடா, என்னை கடிடா. இப்ப காதலெல்லாம் தொட்டாதான் காதல், தொடலினா அது பேர் காதல் இல்லை.
சொல்லுங்க.
அப்ப கண்ணியம் இருந்தது.
பட்டிமன்றம்
பரிசம் போடாம புள்ளையும் மைனி பேசவே மாட்டாங்க.
Manjunathan பேச்சு.
இப்பெல்லாம் பேசி பழகுனதுக்கு அப்புறம் தான் பரிசுமே போடுறது.
துண்டஞ்சாலை வள்ளலார்
டேட்டிங்னு ஒண்ணு இருக்குது, டேட்டிங். அதை விட ஒரு கொடுமை, தமிழகத்தினுடைய கால சூழ்நிலை கேடு காலம்.
கேக்குதா சவுண்டு?
லிவிங் டுகெதர்னு ஒன்று வந்திருக்குது இப்பெல்லாம். மெட்ராஸ்ல பெங்களூர்ல எல்லாம் பிள்ளைக்கு பையனுக்கு பிடிச்சிருந்தா அவன் 2-3 வருஷம் ஒரே வீட்டுல புருஷன் பொண்டாட்டியோட வாழுவாங்க. பிடிச்சிருந்தா பிள்ளை பார்த்து வளர்த்துவாங்க, பிடிக்கலையா நீ வேற புருஷன் கட்டிக்க, நான் வேற பொண்டாட்டி கட்டிக்கிறேன். அதுவும் கட்டுறது அதுவும் வாழ்றது.
இதுக்கு பல பேர் ஆதரவு, சந்தோஷம், சௌகரியம். அப்பெல்லாம் ஏதுக்கா டைவர்ஸ்? சீராட்டு போவாங்க. ஒரு வருஷம் 5 வருஷம் சீராட்டு இருப்பாங்க. சீராட்டு தெளிஞ்சாச்சுன்னா மாமனார் வீட்டுல இருந்து சீராட்டு கூட கொடுத்துருவாங்க. 7 வல்ல அரிசி, ஒரு வல்ல பருப்பு, கருப்பட்டி, நல்லெண்ணெய், தேங்காய், பழம், சர்க்கரை, இதான் சீராட்டு கூட கொண்டாடுறது. நாயக்காரர் 4 பேர் போய் நாயம் பேசி சீராட்டு தெளிச்சாங்க. இப்பெல்லாம் அப்படி இல்லை. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டைன்னா முதல் நோட்டி அது புள்ளை பார்த்தவனால இப்ப இட்டாரி வந்து அட்டாரி உச்சிருக்கிறியா. ஒரு புள்ள தப்பா முடிவெடுத்தா பெரிய எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அம்மணி அடுப்புல வச்ச பொலி எரிஞ்சுதானே ஆகணும், பொழைச்ச பொழப்பு என்ன ஆகுது சாமி, கொப்பன் இப்படி பொழைச்சிருக்கிறேன், இப்படி ஆகாது வந்துட்டா நாளைக்கு நாளைக்கு உனத்தா சனத்தா முன்னால் முழிக்க வேண்டாமா, எப்படியோ ஒவச்சு கொடு போதாயின்னு அந்த காலத்துல பொம்பளைக்கு புத்தி சொல்லுவாங்க. ஆம்பளை இருக்குமுடே குழந்தைய பாடுறா, நீ ஆம்பளை திமிரில் ஆடி அளவு தெரிச்சு ஆட்டு வாழ தளவு தெரிக்காதே, குழந்தை குஞ்சு குழந்தை வெட்டியா போயிருமடா, என்னமா 4 பேர் பங்கு பங்காளி கேவலமா போயிருமடா, தள்ளி கொடுத்து போடான்னு ஆம்பளைக்கும் புத்தி சொன்னாங்க. இப்ப அப்படி எல்லாம் இல்லை. நீயும் படிச்சிருக்கிற நான் படிச்சிருக்கிறேன், என்ன உனக்கு அடங்கணும்? அடங்கிறது இல்லைங்க, வாழ்க்கையில விட்டு கொடுத்து போறது அது தெரியுது இல்லை பிள்ளைகளுக்கு. அடங்கி வாழ்றதா நினைக்கிறீங்க, அனுசரிச்சு வாழ்றதா வாழ்க்கை. அடங்கி வாழ்றது பேர் வாழ்க்கை இல்லை. ஒரு சில ஒரு தப்பு பண்ணி போட்டா அந்த ஒரு தப்பு வேண்டி விட்டுட்டு வந்துடலாமா? எத்தனை நல்லது பண்ணி இருப்பானவே, அதை நினைக்கிறது இல்லையா. இப்ப பண்ணினிய தப்பு, இப்ப பண்ணினிய தப்பு, ஈயம் போட்ட வேணாட்டு அதையவே முடிச்சுட்டு பேசணும். தங்க தட்டு கொடுத்த வாழ்க்கை சந்தோஷமா இருக்குமா? வெள்ளி தட்டு கொடுத்தா வாழ்க்கை சந்தோஷமா இருக்குமா? புருஷனும் பொண்டாட்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தா தான் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். பொண்டாட்டி கொடுக்குற கௌரவம் என்னன்னு நினைக்கிறீங்க? ஆம்பளை கேட்கிறேன், பொண்டாட்டிக்கு நாம் கொடுக்கக்கூடிய கௌரவம் என்ன தெரியுமா? ஒரு சபையில அவளை விட்டு கொடுக்காது இருக்கிறத நாம் அவளுக்கு கொடுக்கக்கூடிய கௌரவம். ஒரு சபையில அவளை நம்ம விட்டு கொடுக்க கூடாது. நம்ம அம்மாவே ஒரு வளம்பு பேசுறோம்மா, அவ சின்ன பொண்ணு தெரியாத பேசுற, விடுமா, நீ சொல்லி கொடுமா, ஏன் நம்ம புள்ள தப்பு பண்ண நீ ஏற்க மாட்டியா பேசணும். மாமியா மரும சண்டைங்கிறது என்ன தெரியுமா? ஒரு ஆணின் மீது 2 பெண்களினுடைய காதல் போராட்டம் தான் மாமியா மரும சண்டை. அம்மாக்காரி என்ன நினைக்கிறா, பொண்டாட்டி வந்துட்டா உன்னை நம்மளுக்கு ஒண்ணும் பார்க்க மாட்டா, ஒண்ணும் பண்ண மாட்டா. பொண்டாட்டி என்ன நினைக்கிறா, இந்நேரம் ஆயா முந்தானை புடிச்சிட்டா திடீர்னு வந்து மானக்கட்ட வயல கல்யாணம் போச்சு, ரெண்டு பிள்ளை இப்ப தனத்தாச்சு.
ஊர்ல அலைஞ்சு சலிஞ்சு எங்கேயோ தூங்கிட்டு வர ஆம்பளை என்னத்த எதிர்பார்ப்ப? பொண்டாட்டி சிரிச்சு பேசுனா ஆயாளுக்கு வவுறு எரியுது, இந்நேரம் முந்தானை பிடிச்சதே தெரியுது. அம்மா கிட்ட சிரிச்சு பேசுனா இந்நேரம் ஆயாட்டே கிடக்குற. பொண்டாட்டிட்டு பேசுனா அம்மாளுக்கு எரியுது, அம்மாட்ட பேசுனா பொண்டாட்டிக்கு எரியுது. எப்ப தெரியுமா ஒரு ஆம்பளை சந்தோஷமா இருக்கு? என்னைக்கும் அம்மாளும் பொண்டாட்டி சிரிச்சு சந்தோஷமா பேசுனா தான் ஆம்பளை சந்தோஷமா இருக்கு. ஆனா இந்த கால கொடுமை என்ன தெரியுமா? அம்மாளும் பொண்டாட்டி சிரிச்சு பேசுனா பக்கத்து வீட்டுக்காரிக்கு வவுறு எரியுது. இவ்வளவு வாரம் எல்லாரும் சிரிச்சு கிடக்குறாங்க, ஏதோ சொல்லி கெடுத்து போகுமா? மருமவ எப்படி குடித்தனம் பண்ணணுமா? அந்த காலத்துல சொல்லுவாங்க, புடிப்பா பண்ணணுமா. கண்ணால மூச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் நம்ம அப்பனாயா வீடு நம்மளுக்கு ஓரம்பரை வீடு. நீ இருந்த இடந்த, நீ படுத்த இடந்த, நீ வாழ்ந்த இடந்த, நீ திரிஞ்ச இடந்த, நீ குளிச்ச இடந்த, யாருக்கு சொந்தமாயிரு? பொண்ணு பொண்டாட்டிக்கும் தம்பி பொண்டாட்டிக்கும் சொந்தமாயிருக்காது. உனக்கு எது சொந்தம்? நம்ம புருஷன் வீடுதான். அரைப்படி அரிசி இருந்தாலும் நம்ம பானையில இருந்து எடுத்து போட்டு கஞ்சி காய்ச்சி குடிக்கலாம். எத்தனை நாளைக்கு அப்பனாயா கொடுத்து? 10 நாளைக்கு கொடுப்பாங்க, ஒரு மாசம் கொடுப்பாங்க. பொழுது கொடுக்க முடியுமா? ஒரு தப்பே உள்ள வந்து பண்ணிட்டு வந்துட்டாலும் அப்பனாயால 1000 புத்தி சொல்லி, சாமி நீ அடுப்புல வச்ச பக்கம் எரிஞ்சுதான் ஆகணும், தட்டு மடி பக்கம் சருவு மடிச்சுதான் ஆகணும், எப்படியோ குடிகாரனா இருந்தா நீ போய் திருத்துறா. அது பாருங்க, தண்ணி போடுறவன் கண்டா பொண்டாட்டி வந்தா திருத்திக்குவா. பொண்டாட்டி அவன் திருத்தறதுக்கு பிறந்தானா? எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து எந்த குலதெய்வத்தையோ கும்பிட்டு பையனை திருத்தறதுக்கு தான் அவளை பெற்றுருக்கிறான். எப்படி ஆயாலுமே 16-17 வருஷத்துல இருந்தே ஒழுக்கத்தை சொல்லி குழந்தைகளை வளர்த்தணும். பொட்டை பிள்ளைகளுக்கு வீட்டு வேலை பழக்கிடணும். 10-12ஆவது படிக்கிறாங்க, எல்லா வேலையும் தெரியும். சட்டி பானை கழுவணும், வீடு வாசல் கூட்டணும், துணிமணி பிழியணும், எச்ச பாத்திரம் எடுத்து ஊத்தணும். ஒரு வேலை சொல்றது இல்லை வீட்டுல. அவளுக்கு என்ன தெரியும்? அவளுக்கு என்ன தெரியும்? நீங்க தான் 30 வருஷத்துல கல்யாணம் முடிச்சிருக்கீங்க. அன்னைக்கெல்லாம் 12-13 வருஷத்துல கல்யாணம் முடிச்சு அவ வீட்டு வேலை செஞ்சு ரெண்டு ஏழு எட்டு பிள்ளை பெக்கலையா? அவளுக்கு என்ன தெரிஞ்சு போட்டா? நம்ம கேள்வி. ஆம்பளை பசங்க இருந்தாலும் வீட்டு வேலை செய்யணும். வாங்க, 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 வாங்க. அப்ப எதை கத்துக் கொடுக்கணும்? படிப்புங்கிறது எப்ப வேணாலும் படிக்கலாம். வாழ்க்கை படிப்புங்கிறது குடும்பத்துல தான் படிக்க முடியும். இந்த உலகத்திலேயே முதல் டீச்சர் யார் தெரியுமா பிள்ளைகளுக்கு? அம்மா தான். அம்மா தான் முதல் டீச்சர். எப்படி உட்காரணும்? இப்பெல்லாம் பொட்டை பிள்ளை கால் மேல கால் போட்டு உட்காரும். அப்பெல்லாம் உட்கார்ந்தா கிழவி போறன்னு வெளியே அடிப்பாளாம். பொட்டை பிள்ளை வயசுக்கு வந்த பிள்ளையா புள்ள பெத்துக்கிற வரைக்கும் கால் மேல கால் போட்டு உட்காரக்கூடாதுங்க எங்க ஆயா. நான் ஏன் ஆகாதுடா. கால்ல எதுக்கு மெட்டி போடுறது? பொம்பளைக்கு போடுறது பேரு என்ன?
மிஞ்சி ஆம்பளை காலில் போட்டாங்க, அதுக்கு பேர் தான் மெட்டி. ஆம்பளை கல்யாணத்துக்கு காலில் ரெண்டாவது வழியில போடுறது பேர் மெட்டி, பொம்பளை போடுறது பேர் மிஞ்சி. ஏன் மெட்டினா ஆம்பளை குடும்பத்தை மெட்டி நடக்கணுமா, தாறு மாறு செலவு பண்ணக்கூடாது, சம்பாரிச்சு பணத்தை வீட்டுக்கு கொண்டாந்து செலவு பண்ணணும், சிக்கனமா கொடுத்தனம் பண்ணணும்னு மெட்டி வாழ்க்கை நடத்தணுங்கிறது தான் ஆம்பளைக்கு போடுறது மெட்டி. பொம்பளைக்கு போடுறது ஏன் தெரியுமா மிஞ்சி? எதையுமே மிஞ்சி நடக்கக்கூடாது. காசு பணத்தை மிஞ்சப்படாது, அன்பு பாசத்தை மிஞ்சப்படாது, புருஷன் பேச்ச மிஞ்சப்படாது, மாமியா மாமனா பேச்ச மிஞ்சப்படாது, வீட்டு வாசலை மிஞ்சப்படாது. இப்ப அந்த காலத்துல ஆம்பளை கபடி விளையாடுவாங்க. கபடி பாடி போனா ஒரு போனஸ் கோடு இருக்கு. இப்ப போனஸ் கோடை தொட்டுட்டு ஒரு பாயிண்ட். அவன் ஆளையே தொடுங்க, போனஸ் கோடை தொட்டுட்டு ஒரு பாயிண்ட் கொடுப்பாங்க. பொட்டை பிள்ளைங்க நொண்டி விளையாடுவாங்க. ஆம்பளை கோட்டை தொட்டா பாயிண்ட், பொட்டை பிள்ளை கோட்டை தொட்டா அவுட். என்ன சொல்லி கொடுத்தப்போ ஆம்பளை அடக்குறையாட்டு வீட்டுல இருக்கக்கூடாது, வீட்டு விட்டு வெளியே போய் சம்பாதிச்சு வரணும். பொம்பளை பிள்ளைங்க தன் கட்டுப்பாடு மீறி வெளியே போனா எந்த சிரமத்துக்கு ஆள் பண்ணுவீங்க, தனக்குள்ள ஒரு கட்டுப்பாடு வச்சு வாழணுங்கிறதுக்காக ஆம்பளை பையன் கபடியும் பொம்பளை பிள்ளை நொண்டியும் ஆச்சு. அதெல்லாம் ஒண்ணும் ஆடுறதில்லை. எல்லாம் செல்போன் கையில் கொடுத்ததையும் பிள்ளைகிட்ட என்ன துடு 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 துடு. அல்ல ஃப்ரீ ஃபயர் விளையாடுது, ஃப்ரீ ஃபயர். ஆசிரியர் அவர்களே,
பாப்பா ஒரு சேர் போட்டு மீதி கொடுங்க, மற்றவங்க உட்காரணும்ல. என்ன சேர் இருக்கு, எடுத்துக்கலாங்க. சரி பரவாயில்ல, இந்தாம்மா, பெரியவங்க கேட்டால் கொடுங்க, நம்ம எடுத்துக்கலாம். விடுங்க, உட்காருங்க. இருங்க, சேர் எடுத்துட்டு வரேன்.
கும்மியாட்டம் கற்றுக் கொடுக்கறதுன்னா முன்னெல்லாம் ஓடி ஆடி வேலை செஞ்சாங்க. குமிஞ்சு சாணி போட்டு வலிக்கணும். எந்த பொம்பளை வலிக்கிறதெல்லாம் நின்றுட்டு ஆட வேண்டியது. வாடியாப்புல தம்பியா நின்றுட்டு ஆட வேண்டியது. வீடு தவறாத டைல்ஸ், மார்பிள்ஸ், கிரானைட். அப்பவே எத்தனை பெரிய கோடீஸ்வரர் இருந்தாலும் மாட்டுச்சாணி இத்தனை நாள் போட்டு வலிக்கணும். பொம்பளை கோலம் போடுவாங்க வாசல் மார்கழி மாசம். பச்சரிசி மாவு போடணும், கல் மாவு போடாதீங்க பாவம்.
எதுக்கு பச்சரிசியில் போடுறதுன்னா, மார்கழியில பாலேற மாசம். எந்த பண்டம் பார்த்தாலும் மார்கழியில பால் இருக்கு. பால்னா சோளம், கம்பு, ராகி, நெல் எல்லாமே பால் பிடிக்கிற பருவம். தைல அறுப்புல. அப்ப அந்த குருவிகளுக்கும் எறும்புகளுக்கும் சாப்பாடு சிக்காது. அதனாலதான் நம்ம கிழவிமார்கள் எல்லாம் மார்கழி மாசம் வாசல்ல பச்சரிசி மாவுல கோலம் போட்டாங்க. குமிச்சு கோலம் போடும்போது பெண்களுக்கு இந்த கர்ப்பகாலத்துல வவுறு முன்னால வந்து பின்னால போகுதா, அது அப்படியே தங்கிக்குமா. காலையில காலை அப்படி வச்சு வருவத்துல கோலம் போட்டா கர்ப்பப்பையில சுரப்பையெல்லாம் நல்லபடியா சுரந்து வவுறு உள்ள போயிருமா. அதனாலதான் அப்படி போட்டாங்க. ஏன் ஆம்பளை கோலம் போட்டா கோலப்பொடி விழுவாதா? 144 தச்சட்டமா போட்டு ஆம்பளை கோலம் போடக்கூடாது எந்த இதிகாசத்துலையும் சொல்லு. ஆனா இப்ப என் பொண்டாட்டியெல்லாம் குமையிற வேலை இல்லை. நொங்கு வண்டியாட்டு ஒரு வண்டி வாங்கி வச்சுக்கிறான். மா உளுந்து போட்டு நின்றுட்டே ஊட்ட வேண்டியது. முன்னெல்லாம் துணி துவைச்சாங்கன்னா குமிச்சு துவைப்பாங்க. இப்ப 900 கல்லு. இப்ப அது மேல பூரா மிஷினு. அம்மியில அரைக்கிறது இல்லை, ஆட்டுக்கல்ல ஆட்டுறது இல்லை, கம்பு குத்துறது இல்லை. அப்போ உடம்புல எந்த வேலையும் இல்லை. அப்ப இந்த வேர்வை எப்படித்தான் சுரக்கும்? பெரிய பெரிய மனுஷன்ல காத்தால சந்தைக்கு போய் பாரு, அந்த பாலத்தை கையை வீசி வீசி போறேன். ஏன்டா இத்தனை வேகமா போறேன்? நான் போகலைன்னா டாக்டர் போயிரும்னு சொல்லிட்டாரு, அதுதான் போறேன். எந்த டாக்டரா சொன்னார், அந்த டாக்டர் போறதுக்கு தான் வராரு. எல்லாரும் வாக்கிங். அந்த காலத்துல எவன் போனா வாக்கிங்? காத்தால எந்திரிச்சா வீடு தவறாத 10 உருப்படி 15 உருப்படி பண்டம் இருக்கு. பண்டத்துல சாணி குமிச்சு கிமிச்சு வலிச்சான்னா தோர தோரன்னு வேர்வை ஒழுகும். இப்ப பூரா திங்க வேண்டியது நடக்க வேண்டியது, திங்க வேண்டியது நடக்க வேண்டியது. அப்புறம் உடம்புல சுகர் வந்துடுது, பிரஷர் வந்துடுது, தைராய்டு வந்துடுது. தைராய்டு கட்டிங்கிறாங்க. அப்பெல்லாம் எந்த தைராய்டாய பார்த்தாங்க? முன்னெல்லாம் கலர் கலரா முட்டாய் தின்னு நாமெல்லாம் சிறுசுல. இப்பெல்லாம் கலர் கலரா மாத்திரை விற்கிறாங்க. பச்சை கலர் மாத்திரை, மஞ்சள் கலர் மாத்திரை, சாப்பாட்டுக்கு முன்ன, சாப்பாட்டுக்கு பின்ன, மத்தியானம் ஒரு மாத்திரை. இன்னொரு 10-20 வருஷமெல்லாம் போயிட்டா ஆறு சோறெல்லாம் திங்க வேணாம், மாத்திரை வந்துடும். ஆளுக்கு காத்தால பசிக்கு ஒரு மாத்திரை, மத்தியானம். தர்மசாலை திறப்பு விழாவை முன்னிட்டு இந்த ஏற்பாட்டை மிகச் சிறப்பாக நடத்தி இங்கே விழாவின் நாயகனாக இருக்கக்கூடிய வெங்கடேசன் அவருடைய தலைமையிலே இந்த விழாவினுடைய பெருமைமிகு அருமை அண்ணன் சீனிவாசன் அவருடைய உறுதுணையோடு இப்பொழுது நமது வள்ளிக்கும்மியானது இங்கே ஆசிரியருடைய தலைமையிலே அரங்கேற இருக்கிறது.
மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய Manjunathan ஐயா அவர்களுடைய பேச்சை விடியும் வரையிலும் கேட்டாலும் சலிக்காது. இருந்தாலும் காலமின்மை காரணமாக தற்போது சிறப்பானதொரு வள்ளி கும்மி ஆட்ட நிகழ்வானது துவங்க இருக்கிறது. நிகழ்வின் முன்னதாக ஆசிரியர் பெருமக்களுக்கு நம்முடைய நிறுவனர் வெங்கடேஷ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பு சேர்க்க இருக்கிறார்கள். முன்னதாக ராமசாமி ஐயா அவர்களை அழைக்கின்றோம். ராமசாமி ஐயா அவர்களுக்கு தற்போது பொன்னாடை போர்த்தக்கூடிய நிகழ்வு. பார்வையாளர்கள் பலத்த கரகோஷங்களை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
என்ன செய்கிறோம் அடியே, ஏது செய்கிறோம்? இப்போ எந்தனுக்கு ஒரு பெண் குழந்தை இல்லை தொல்லையே. ஏழு மக்களை எங்கே பெற்றெடுத்தோமே, இப்போ ஏந்தி விளையாட குழந்தை இல்லை தொல்லையே. கந்தன் விழியாரே, ஐயன் காதல் விழியாரே, இப்போ காதலாலே எடுத்தனைக்கு ஒரு புத்திரி இல்லையே. நங்கை மோகனி நம்பி ராஜவதி, இப்போ நாடி விளையாட குழந்தை இல்லை தொல்லையே. ஐயா நடந்து வாருமே அண்ணா நங்கை மோகனே, அங்கே நாம வாழும் பதியை நாடி சென்று வாழலாம். ஐயா 8 நாளிலோ அண்ணா 8 திங்களோ, இப்போ எந்தனுக்கு ஒரு பெண் குழந்தை அருள வேண்டுமே. ஐயா 10 நாளிலோ அண்ணா 10 திங்களோ, இங்கே பார்த்து விளையாட குழந்தை அருள வேண்டுமே. அர்ப்பணங்களிலே பிள்ளை அழுது கூவுமே, அதை ஆதரித்து வளர்த்திடுவோம் நாம மங்கையே. பால்வனந்தனிலே பிள்ளை பாடி அழுகுமே, அதை தத்தெடுத்து வளர்த்திடுவோம் நாம மங்கையே.
நல்லா இருக்க கை கொடுங்க. ஆடுறது.
மகாதேவன் அருளாலே பெண் குழந்தை கிடைக்க.
தர்மசாலையில் நடைபெற்ற பட்டிமன்ற பேச்சாளர் Manjunathan பேச்சுங்க மக்களே. ரெண்டாவதாக வந்து வள்ளிக்கும்மி நடைபெற்றுச்சுங்க. அது வந்து எல்லாரும் பார்த்து ரொம்ப ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் மக்களே. நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மக்களே. Thank you for watching.
ஆம் தைய தகதிகதோம் திகதிகதை தாரா தைய தையத்தோம்.